Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தற்போது நாடு முழுவதும் நாடாளுமன்ற தேர்தல் வந்து நடக்க இருக்கிற காரணத்தினால பல்வேறு நிறுவனங்கள் வந்து கருத்து கணிப்பு நடத்தி அது பத்தின முடிவுகளை வந்து வெளியிட்டு இருக்காங்க. அதே போல தற்போது பார்த்தீங்கன்னா டைம்ஸ் now மற்றும் VMR என்ற இரண்டு பெரிய நிறுவனங்கள் வந்து நாடு முழுவதும் மிகப்பெரிய கருத்து கணிப்பு நடத்தி அதற்கான முடிவுகளை வந்து அவங்க நேற்று வெளியிட்டிருக்காங்க. அதுல எந்த கட்சி வந்து ஆட்சியை கைப்பற்ற போகுது அப்படிங்கிறத பத்தி நாம இப்ப பார்ப்போம். இதுல தமிழகத்துல பாத்தீங்க அப்படின்னா திமுக தலைமையில காங்கிரஸ், மதிமுக, விடுதலை சிறுத்தை கட்சிகள், CPM, CPI, Kongu மண்டல தேசிய கட்சிகள், இந்திய ஜனநாயக கட்சிகள் ஆகிய கட்சிகள் வந்து ஒன்றா இணைந்து இந்த தேர்தலில் வந்து போட்டியிடுறாங்க. அதே போல அதிமுக தலைமையில பாத்தீங்க அப்படின்னா பாஜக, பாமக, தேமுதிக, புதிய நீதி கட்சி, புதிய தமிழகம் ஆகிய கட்சிகள் வந்து போட்டியிடுறாங்க. இதுல பாத்தீங்க அப்படின்னா திமுக தலைமையிலான காங்கிரஸ், மதிமுக, விடுதலை சிறுத்தை கட்சிகள் இந்த கூட்டணியில இருக்கிற கட்சிகள்லாம் பாத்தீங்க அப்படின்னா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் இருக்கிற 39 தொகுதிகளில் 34 தொகுதிகளில் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிமுக, பாஜக தலைமையிலான கூட்டணி கட்சிகள் வந்து வெறும் 5 தொகுதிகளில் மட்டும்தான் வெற்றி பெறும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
அதே போல மத்தியில் பார்த்தீங்க அப்படின்னா ஆளும் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி வந்து இந்தியா முழுவதும் 283 தொகுதிகளை வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல காங்கிரஸ் கூட்டணி கட்சிகள் வந்து வெறும் 135 தொகுதிகளில் மட்டும்தான் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.